நமஸ்காரம். ஆசனில் இருந்து மீண்டும் ஆஷிஷ் மிட்டல்.
நண்பர்களே, நாங்கள் செய்யும் ஒவ்வொரு முறையும் சில விஷயங்களை காட்ட விரும்புகிறோம்.
நான் இப்போது உங்களுக்கு காண்பிக்கும் ஒரு விஷயத்தை நீங்கள் ஜூலா ஊஞ்சல் என்று அழைக்கிறீர்கள். ஊஞ்சல், காம்பு அல்லது உங்கள் உள்ளூர் மொழியில் நீங்கள் பயன்படுத்தும் வேறு பெயர். ஆனால் இது ஒரு பெரிய அமைப்பு.
இந்த விஷயத்தை நான் முன்பே உங்களுக்கு காட்டியிருக்கிறேன், ஆனால் நான் முன்பு செய்த வீடியோக்கள் ஷோரூமுக்குள் இருந்தன.
மேலும் இந்த யூனிட்டின் உண்மையான சாராம்சத்தை, உண்மையான கனத்தை என்னால் முன்பு பிடிக்க முடியவில்லை.
இப்போது இதை மீண்டும் இயற்கை ஒளியில் காட்டுகிறேன்.
மேலும் இந்த அமைப்பு எவ்வளவு பிரமாண்டமானது மற்றும் ஜூலா எவ்வளவு பெரியதாகவும் அழகாகவும் இருக்கிறது என்பதை நீங்கள் பார்க்கலாம். இது தேக்கு மரத்தில் தேக்கு பூச்சு, இறுதி பூச்சு பளபளப்பாக உள்ளது. மேலும் இது 8க்கு 8 அடி உயரம் 8 அடி மற்றும் தூண் அளவு 42 அங்குலங்கள் ஆகும். இங்கே எங்களிடம் உள்ள இருக்கை அளவு 5 அடி வெளிப்புறமாக உள்ளது மற்றும் நீங்கள் இங்கே பார்க்கும் மிக அழகான மற்றும் மிக அழகாக வடிவமைக்கப்பட்ட வடிவமைப்பு.
இது மிகவும் கனமான ஊஞ்சல்.
சந்தையிலோ அல்லது உள்ளூர் கடையிலோ ஊஞ்சலை பார்த்து இந்த ஊஞ்சலை பார்த்துக் கொண்டிருந்தால் அந்த ஊஞ்சலுக்கும் இந்த ஊஞ்சலுக்கும் ஒப்பீடு இல்லை. ஏனென்றால் தோற்றத்தை பார்த்தால்.
எனவே இது இரட்டை தூண் கனமான ஊஞ்சல்.
நாம் பக்கத்திலிருந்து தொடங்கினால் இந்த ஊஞ்சலில் இரண்டு தூண்கள் உள்ளன. 5 அங்குல கனமான தூண், இரட்டை மற்றும் அதனுடன் ஊஞ்சலின் முழு வடிவமைப்பு. நீங்கள் இங்கே பார்க்க முடியும். இந்த அலகில் மிக நேர்த்தியாக செதுக்கப்பட்டுள்ளது.
இங்கே நீங்கள் பார்க்கும் மிக நேர்த்தியான சிற்பம்.
மேலும் வேலை எங்கும் தேக்கு மரமே. முழு அமைப்பும் திடமான தேக்கு மரத்தால் ஆனது.
இதில் வேறு எதுவும் பயன்படுத்தப்படவில்லை.
இது இந்த யூனிட்டுக்கு பலத்தையும் ஜூலாவை பற்றி நாம் எப்போதும் விரும்பும் தோற்றத்தையும் தருகிறது. நீங்கள் பார்க்கும் உச்சவரம்பு பகுதியின் மேல் வடிவமைப்பு.
இது அனைத்தும் மரத்தால் ஆனது மற்றும் கட்டமைப்பை ஆதரிக்க மிகவும் கனமான தூண். அது மிகவும் கனமான தூண்.
இதில் நல்ல விஷயம் என்னவென்றால் இரண்டு பக்கமும் ஒன்றுதான். எனவே நீங்கள் இருக்கையை மாற்ற விரும்பினால் கொக்கிகளை அகற்றிவிட்டு அந்த திசையில் இருக்கையை திருப்புங்கள். அது இருபுறமும் ஒரே மாதிரியாக இருக்கும்.
அதனால் அந்த பக்கத்திலும் இருக்கையை பயன்படுத்தலாம்.
அழகான வடிவமைப்பு, கனமான தோற்றம். இந்த அலகு உண்மையான எடை மிகவும் கனமானது.
ஆனால் நிறுவல் மிகவும் எளிது.
இது 4 பகுதிகளாக வருகிறது.
ஒன்று இருக்கை, பின்னர் உங்கள் இரண்டு தூண்கள் மற்றும் பின்னர் கூரை பகுதி. இரண்டு தூண்களும் சரியான தூரத்தில் வைக்கப்பட வேண்டும் மற்றும் இருக்கை மேலே உள்ள ஸ்லாட்டில் சென்று இருக்கை தொங்கவிடப்பட்டுள்ளது.
இது மட்டுமே நிறுவல்.
கனமான அமைப்பு காரணமாக யூனிட்டை கையாள 2 முதல் 3 பையன்கள் தேவைப்படும்.
ஆனால் அதை சரிசெய்ய உங்களுக்கு ஒரு தச்சர் தேவையில்லை.
ஏனென்றால் இது மிகவும் எளிமையான சட்டசபை. ஆனால் ஆம், மக்கள் அதை கையாள வேண்டும். இது மிகவும் கனமான அமைப்பு. எனவே அதை கையாள உங்களுக்கு 2 அல்லது 3 பேர் தேவை. அலகு ஒரு அழகான பித்தளை சங்கிலியுடன் வருகிறது. இங்கே மிகவும் கனமான பித்தளை சங்கிலி.
மற்றும் அது ஒரு 5 அடி அளவு கொண்ட இரண்டரை இருக்கைகள்.
உங்கள் தேவைக்கேற்ப அலகின் நிறம் இருண்டதாகவோ அல்லது இலகுவாகவோ இருக்கலாம்.
நீங்கள் வேறு ஏதாவது செய்ய விரும்பினால் இருக்கையின் துணியையும் மாற்றலாம்.
உலகம் முழுவதும் ஊஞ்சலில் இருக்கும் வடிவமைப்புகளில் இதுவும் ஒன்று. குறிப்பாக இது அமெரிக்கா செல்கிறது. இந்த படம் அமெரிக்காவுக்குப் போகிறது.
நான் உங்களுக்கு நிறைய ஜூலாக்களை காட்டியிருக்கிறேன். இந்த ஜூலாவின் சுவாரஸ்யமான பகுதி அதன் உச்சவரம்பு பகுதி. மேலும் நீங்கள் உட்காரும்போது அது மிகவும் வசதியான உணர்வை தருகிறது. உங்கள் தலையில் ஒரு சிறிய கூரையை நீங்கள் காணலாம். இது ஒரு அழகான தோற்றத்தையும் ஒரு பெரிய அமைப்பையும் தருகிறது.
நீங்கள் நிறைய தளங்களிலும் புகைப்படங்களிலும் ஒரே மாதிரியான யூனிட்களை பார்த்திருக்க வேண்டும். மேலும் ஒரு உண்மையான வீடியோவை இங்கே காண்பிக்கிறேன்.
இங்கு நீங்கள் பார்க்கும் வேலை, வேலைப்பாடு, மர வேலைப்பாடு மற்றும் கைவினைத்திறன் ஆகியவை எங்கள் நகரத்தின் சர்ன்பூரின் தலைசிறந்த கைவினைஞர்களின் வேலை மற்றும் நீங்கள் பார்க்கும் தரம் தீக்குளிப்பு.
நீங்கள் இந்தியாவில் எங்கு வேண்டுமானாலும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள், நாங்கள் உங்களுக்கு வழங்குவோம். இந்தியாவிற்கு வெளியேயும் இது அமெரிக்காவிற்கு செல்வதால் நாங்கள் எல்லா இடங்களிலும் டெலிவரி செய்கிறோம். நான் குறிப்பிட்டேன்.
அழகான வடிவமைப்பு மற்றும் இது எந்த விலங்கு உருவமும் இல்லாமல் வருகிறது.
அதனால் உருவங்கள் அல்லது விலங்குகள் அல்லது சிலைகள் எதுவும் அலகுக்குள் வேண்டாதவர்கள் ஏராளம். எனவே விலங்குகளின் உருவங்களை நீங்கள் விரும்பவில்லை என்றால் இது ஒரு நல்ல தேர்வாக இருக்க வேண்டும். நான் இங்கே உங்களுக்கு காண்பிக்கும் வேலை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். நான் உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் படைப்புகளை எப்படி விரும்புகிறீர்கள் என்பதை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவுசெய்து பகிரவும். தயவுசெய்து எங்களைப் போன்ற ஒரு நகரத்தில் உள்ள சஹன்பூரில் இது போன்ற ஒன்று உருவாக்கப்பட்டு உலகளவில் அனுப்பப்படுகிறது என்பதை மக்களுக்கு தெரியப்படுத்துங்கள். உங்களுக்கு பிடிக்கும் என்று நம்புகிறேன். உங்களின் சில கருத்துக்கள். மிக்க நன்றி.